விழாக்குழு சார்பாக கொண்டாடி போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
சிறிய மலையான முருகன் முருகா மேடைக்கு வந்து அன்பு வைக்கின்ற முருகா பாப்பா முருகா முருகா விஜய் வந்துருப்பா. முருகன் முருகா விஜய் முருகன் வாங்கப்பா வர சொல்றாங்க. சிறிய மலையான முருகன் உடனடியாக மேடைக்கு வரணும். ஐந்தாம் பரிசு குத்து விளக்கு, ஐந்தாம் பரிசு குத்து விளக்கு 6. ராம்நாயக்கர் மணிக்குலா வைப்பார் குத்து விளக்கு பரிசு. வாப்பா தம்பி. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடி வாங்கிருக்கா வாங்கிக்கு சீவலப்பேரி காசி. வாப்பா தம்பி.
கொடி வாங்கி
நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கியாச்சா? கொடி கொடுத்த சாரதி, கொடி கொடுத்த சாரதி. பேசுங்கப்பா பேசுப்பா பேசுப்பா. கொடி கொடுத்த சாரதி,
கொடி கொடுத்தது ஆதிபாரதன்.
துர்காம்பிகா சாரதி, ஆதிபாரதி மாணிக்கராஜா, மாணிக்கராஜாவுடைய பேரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய மாநில பொறுப்பாளர் மாணிக்கராஜாவுடைய பேரன் குமாரராஜா மருமகன். அந்த மாணிக்கராஜா தான் பரிசு வாங்குறாரு. டைனிங் டேபிள் மாணிக்கராஜா பேர், குமாரராஜா மருமகன். டேபிள் அவர் பேர் மாணிக்கராஜா தான். பேசுவோம்ப்பா காட்டி காட்டி பேசுவோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்க போறது ராஜாவுக்கு.
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு ரூபாய் 30,123 வழங்குவர்கள் பழனிசாமி நாடா நினைவாக உயர் திரு கொச்சி பி சரவணகுமார் அவர்கள், சரவணா ஸ்டோர்ஸ் பட்டாளம் சென்னை அவர்கள் சார்பாக முதல் பரிசு வழங்கப்படுகின்றது.
அந்த பரிசை பெறுபவர் ராமநாதபுரம் மாவட்ட ரேக்லா சங்கத்தினுடைய தலைவர் மாநில துணைத் தலைவர் RGR Chithirakudi. வாங்க சாமி பூசாரி.
ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குலசாமி துணை ஆட்சியர் சித்திரங்குடி முதல் பரிசினை தடை செய்த காலைகள்.
வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் நற்பணி மன்றம் குளத்தூர்.
இரண்டாம் பரிசு இருப்பான்.
இரண்டாம் பரிசு 20,123 வழங்குபவர்கள் எஸ் முருகன் அவர்கள் SMK finance வைப்பார், எஸ் ராஜகோபால்சாமி அவர்கள் முருகன் அடிமை வைப்பார், கே மயில்சாமி அவர்கள் LNB ஊசி அவர்கள் குளத்தூர், எம் சுந்தர் அவர்கள் SS ECR main Kulathur அவர்கள் சார்பாக இரண்டாம் பரிசு 20,123 வழங்கப்படுகிறது.
அந்த பரிசை பெறுவர் சித்தர் சங்கீதம் சிந்திப்பட்டி மாநில நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி ஜாகிர் ஹுசேன் அசன் போறாங்க. வாங்க மாப்பிள சித்தர் சங்கீதம் சிந்திப்பட்டி மாமா மாமா கொடுங்க.
போறாங்க.
மூன்றாம் பரிசை தட்டி சென்ற காலை டாக்டர் சுப்பிரமணியன் துர்காப்பிரிய சீவலுக்கு வழங்குவது.
மூன்றாம் பரிசினை வழங்குபவர்கள் 10,123 வழங்குபவர்கள் RS Muniyandi ஆசார் நினைவாக முனிஸ் ஜுவல்லர்ஸ் குளத்தூர், தெய்வத்திரு அப்போலோ ஆசார் நினைவாக உதயத்திரு ஏ முனிசாமி ஆசார் அவர்கள் குளத்தூர். நான்காம் பரிசு ரூபாய் 7,123 வழங்குபவர்கள் உதயத்திரு பி மதன்முத்து ER யோகம் வெல்டர்ஸ் மதுரை.
5 கோவில் சாமி சிவா பிரபு கண்ணன் வாங்க. நான்காம் பரிசு கோபாலு நீ கண்ணந்திரி கோபால்
சீக்கிரம் முடிங்க, பசிக்குதுல.
கவர் வாங்கிக்கோ முதலாளி.
ஐந்தாம் பரிசு குத்துவிளக்கு மட்டும் வழங்குபவர்கள் RS Muniyandi ஆசார் நினைவாக முனிஸ் ஜுவல்லர்ஸ் குளத்தூர்.
அந்த பரிசு பெரியவர் PK கருத்தபாண்டியன் சங்கரப்பேரி அஜித் குமார் தூத்துக்குடி வாங்க. அண்ணா கருத்தபாண்டியன் சின்ன கொடி வாங்க. 5 கோவில் சாமி கண்ணந்திரி சிவபிரபு கோபால்.
முதல் கொடி வாங்கும் சாரதி முதல் கொடி கொடுக்கும் சாரதி பரிசு வழங்குபவர்கள் SP Parthiban Nadar அவர்கள் Sri Pratap metals and Pratap furniture Kulathur.
Dressing table.
ரெண்டு வாங்க, இந்த ரெண்டு வாங்க, ரெண்டு வாங்க, பிடிங்க.
மயில்ராஜ் சண்டை எடுத்து தெரியுது.
அந்த பரிசினை வழங்குபவர்கள் SP Parthiban Narayan அவர்கள், ஸ்ரீ பெத்தா மெட்டல்சன் பெத்தா பர்னிச்சர் குளத்தூர்.
பரிசு பெறுபவர் மரவேக்கர் பாண்டி ஆர்ஜிஆர் சித்தர்குடி சாரதி வாங்க. மரவேக்கர் இந்த
ஹலோ.
முதல் கொடி கொடுத்துட்டாரு.
ஆ சரி சரி. ஆ ரைட்ண்ணே ரைட்ண்ணே. ஆ சரி சரிண்ணே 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 சரிண்ணே.
அண்ணே கூப்பிட்ட ரெண்டாவது பரிசுனால ரெண்டு செட்டு முதல் பொருள் வாங்கினதுக்கு மட்டும்தானே ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆ
முதல் பிரிவுல இரண்டாவது பிரிவுல பழனியை உயர்த்தி கொள்கிற சக்கமானவரும் பொதுச்செல்வம் சிவர் வண்டி வாங்க.
விக்ரமன் பழனி ஊராட்சி மன்ற தலைவர் சக்கரவர்த்தி பொன்செல்வம் சின்ன வாங்க.
பழனியா வாங்க. செல்வம் சக்கமானவர் செல்வம்.
ஏழாவது பரிசு 15,123 வருது. அந்த வந்து வாயா உனக்கு என்னையா இருக்கப்பல. முதல் சுற்றுல ரெண்டாவது, முதல் சுற்றுல ஃபர்ஸ்ட், ரெண்டாவது சுற்றுல ஃபர்ஸ்ட், ரெண்டாவது சுற்றுல ஃபர்ஸ்ட் கொடு. ஏழாவது பரிசு 15,123 வழங்குவோர் பி நாராயண நாடார் நினைவாக உயர்திரு PN Selvamani Nadar அவர்கள் செல்வம் பிளாஸ்டிக் சந்தைப்பேட்டை ரோடு அறந்தாங்கி. உயர்திரு RA Paramasiva Pandian என்ற ராஜா அவர்கள் திமுக கிளைச்செயலாளர் பூசலூர்.
இரண்டாவது பெரியவர்கள் டாக்டர் சுப்பிரமணிய நாளாக திருக்காம்பிகை சிவன பேரு. இரண்டாவது சுற்றில் சிவானி சக்காரக்குடி ரெண்டு வாங்க. தாடிக்குமரன் நினைவாக சிவானி சக்காரக்குடி. தாடிக்குமரன் நினைவாக சிவானி சக்காரக்குடி வாங்கப்பா.
வீடியோக்காரங்க ஒரு குத்தூளை கொடுத்தா நல்லாயிருக்கும். கொடுக்கலாம்.
மூன்றாவது பரிசு 10,123 வழங்குவார் VS Gurusamy Nadar நினைவாக உயர்திரு ஜி ஜீவானந்தம் அவர்கள் வேடநத்தம். உயர்திரு டாக்டர் ஜே சண்முகராஜ் அவர்கள் MBBS MD SPT hospital அவர்கள் சிவகாசி.
மூன்றாம் பரிசு பெரியவர் குரு கார்த்திகேயன் சுப்பராமராவ் முதல் சுற்றில். இரண்டாவது சுற்றில் முன்னாடி கலந்தானவரோ முனிசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்திகுளம் சேர்மன் வாங்க. பெப்சி தம்பி வாப்பா. குரு கார்த்திகேயன் சுப்பராம வந்தாச்சா? இன்னும் செட்டு பெப்சி.
சொல்லுப்பா, நாலு சொல்லுப்பா. நன்றி நன்றி நன்றி. நாலு நாலு
ரெண்டு வாங்கிட்டாங்களானே. நான்காவது பரிசு 5123 வழங்குபவர் உயர்திரு சி ஆதிலிங்கம் அவர்கள், AM building work shop Kulathur.
அந்த பரிசு பெறுவர் முத்தீஸ்வரி மேல மீனாட்சிபுரம் தங்க ஈஸ்வரன் கச்சேரி தலைவரம் உஜன் ரோஹித் கொமரட்டியாபுரம் அழகர் பெருமாள் மேட்டூர். சவுந்தரு உஜன் ரோஹித் யாரு? அழகர் பெருமாள் மேட்டூர். இன்னொன்னு சரி, இன்னொரு ஆள் இருக்குல்ல, முத்தீஸ்வரி மேடம் வாங்கிட்டாரு. உஜன் ரோஹித் கொமரட்டியாபுரம் அழகர் பெருமாள் மேட்டூர். ஜெய் சார் வாங்க.
ராயலுக்கா? ராயல் ஓட்டு வாங்குறீங்களா?
இல்லை சார், ஜெய். 305 அசோக் கிடாரிப்பட்டி முத்துமோகன் ஏழம்பட்டி பந்தய காதலன். அதே ஒரு லட்சுமணன் குறுக்குச்சாலை முகிலா ராமச்சந்திரன்.
ஐந்தாம் பரிசுக்கு புத்தக கமிட்டி வழங்குவர்கள் RS Muniyandi வாசர் நினைவாக முனிஸ் ஜுவல்லர்ஸ் குளத்தூர்.
லட்சுமணன் குறுக்குச்சாலை முகிலா ராமச்சந்திரன். சரி. முதல் செட்ல கொடி வாங்கின மரவ கருப்பு துறை, ரெண்டாவது செட்ல கொடி வாங்கினது செல்வம் சக்கமங்கலம் செல்வம்.
மருத்துவ கருப்புத்துறை சக்கமாபுரம் செல்வம் ரெண்டு பேரும் வாங்கினேன். சக்கமாபுரம் செல்வம் மரவ கருப்பு செல்வனே. அந்த பரிசினை வழங்குபவர்கள் உயர்திரு கே முத்து அவர்கள், ஓமுருகா முத்து ஏஜென்சி பர்னிச்சர் குளத்தூர் அவர்கள் சார்பாக வழங்கப்படுகின்றது. சக்கமாபுரம் செல்வனே, மரவ கருப்பு கருப்பு வாங்க வாங்க செல்வனே.
கண்ணங்குடி கோபால் விழாமேடையில் அன்பு அழைக்கின்றோம். கண்ணங்குடி கோபால் சக்கமங்கலம் செல்வம் வாப்பா தம்பி வந்தாச்சு.
இந்தாங்க.
கண்ணங்குடி கோபால் விழாமேடையில் அன்பு அழைக்கின்றோம். வாப்பா தம்பி. வாங்கப்பா.